ஹாய், வணக்கம். இன்றைக்கி வந்து பாலக்காடு வந்திருக்கோம். பாலக்காட்டில் வந்து திப்பு கோட்டைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். பாருங்கள், அது முன்னாடி தான் நின்று.
பாலக்காடு கோட்டை வந்து பாலக்காடினுடைய மைய பகுதியில் இருக்குது. ஒரு நகரத்தினுடைய மைய பகுதியில், முக்கியமான பகுதியில் இருக்குது. இதான் அதனுடைய என்ட்ரன்ஸ் பகுதி. உள்ள வெளியில் பார்க்கிங் பகுதி இருக்குது. இதான் அதனுடைய நுழைவாயில். உள்ளே வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்குது. இந்த இடத்துல 15 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு டிக்கெட் இல்லை, மற்றவங்களுக்கு 25 ரூபா வாங்குறாங்க. பெரிய தொகைன்னு சொல்ல முடியாது. இந்த கோட்டை வந்து 1700 to 800களில் கட்டப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. ஹைதர் அலி காலத்தில் ஹைதர் அலி தான் இதை கட்டியிருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இருக்குது. இந்த கோட்டையினுடைய அமைப்பு பாருங்கள். வெளியில் அகழி அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. வெளியில் வந்து இப்போ வந்து மண் கூட சேராமல் அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். வெளியில் மீன்கள்லாம் அந்த அகழியில் இருக்குது. முக்கியமாக ஆமைகள் நிறையா இருந்துச்சு. அந்த காலத்தில் முதலைகள் பாம்புகள்லாம் போட்டிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அகழியினுடைய பயன்பாடாக தானே, அந்நியர்கள் யாரும் வரக்கூடாது. இதுதான் வெளிப்பகுதியிலிருந்து ஒரு நுழைவாயில் பகுதி. இதை நுழைஞ்சு போகும்போது நம்ம கோட்டைக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன கோட்டை தான் இது. இது வந்து கோழிக்கோடு அரசாங்கத்தின் கீழே இருக்கக்கூடிய ஒரு சிற்றரசர் வந்து பாலக்காடு அச்சன். அவர் வந்து ஹைதர் அலியோட உதவியோட இதை மீட்கலான்னு நினச்சிருக்காரு. பட் ஆனால் ஹைதர் அலி வந்து பாலக்காடை பிடிக்கிறதுக்கு இதை ஒரு விஷயமாக பயன்படுத்தி பிடிச்சிக்கிட்டார். பாருங்கள், 350 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோட்டையினுடைய சுவர்களை பாருங்கள். ஏதாவது ஒரு கிராக் இருக்கான்னு பாருங்கள். அந்த அளவுக்கு ரெண்டு கல்லுகளுக்கு இடையில அவ்வளவு பசைத்தன்மையோடு அப்படி ஒட்டி இருக்குது கல்லுகள். இன்றைக்கி கூட இதை என்ன டெக்னாலஜி பயன்பட்டாலும் ஒரு 50-60 வருஷத்துக்கு அப்புறம் பில்டிங்கினுடைய குவாலிட்டி இல்லை. பாருங்கள், அந்த கல்லுகளுடைய வரிசை அமைப்பெல்லாம் வந்து எந்த விதமான ஒரு நேர்த்தன்மையோடு இருக்குது. இது உள்ளே நுழையும் போது ஒரு ஆஞ்சநேயர் இருக்காருங்க. ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. வீர ஆஞ்சநேயர் வழிபாடு. இது வந்து முழுக்க படை தானே வச்சுருந்துருக்காங்க. இது ஒரு ஆர்மி கேம்ப்பு மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. அதுதான் உண்மை. அதனால வீர ஆஞ்சநேயர் கோவில் வச்சுருக்காங்க அந்த இடத்துல. இதுதான் டிக்கெட் செக் பண்ணுறாங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல தான் அந்த கோட்டையினுடைய முழுமை அமைப்புமே இருக்குது. சின்னதாக ஒரு அமைப்பு தான். பட்டு எப்படி அமைச்சிருக்காங்கிறத பார்க்குறதுக்கு தான் நம்ம போகிறோம். இது வந்து முதல்ல ஒரு வந்து நுழைவாயிலில் கல்களால் உள்ள ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. உள்ளே வந்து அலுவலகங்கள் வந்து கட்டியிருக்காங்க. அலுவலகங்கள் நேராக இருக்குது பாருங்கள். இது வந்து நல்ல தோட்டங்கள்லாம் வச்சு இப்போ அழகாகவே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 1780லேருந்து 90க்குள்ளே பிரிட்டிஷ்காரங்களும் ஹைதர் அலியும் மாறி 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 இதை மாற்றி மாற்றி கைப்பற்றி வச்சுருந்துருக்காங்க. கடைசி பிரிட்டானியர் கையில் போயிடுச்சு. பாருங்கள், சுற்றி இது வந்து தளமாக இருக்கணும். இதெல்லாம் பயிற்சி, இராணுவ பயிற்சிக்கான இடமா இருக்கும். இந்த சுற்று செவர் மேலே நம்ம ஏறி பார்க்க போகிறப்போ நல்லா உயரமாகவே இருக்குது. உயரமாக ஏறி இருக்கும்போது நம்ம படத்தெல்லாம் பார்ப்போம்.
கோட்டையினுடைய
இந்த கல்களெல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு உறுதித்தன்மையோடு இருக்குன்னு பாருங்கள். இது வந்து அந்த செவர், அந்த மேலே கோட்டை செவர் இருக்கு இல்லையா, சுற்று சுவர் மேலே நம்ம இவ்வளோ இடம் இருக்குது. இல்லை சுற்றி சுற்றி இந்த நம்ம படங்கள்லாம் பார்க்கும்போது தாக்குதல் நடத்துகிற மாதிரி இந்த ஹோல் மாதிரி தெரியுதா, இதுலேருந்து நம்ம பீரங்கியெல்லாம் வச்சு சுடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல வெளியில் யாரும் அட்டாக் பண்ணாங்கன்னா இங்கேருந்து இந்த இடத்துலேருந்து அட்டாக் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. முழுக்க சுவர்கள் இதை சுற்றி, அந்த கோட்டையை சுற்றி இதே மாதிரி அமைப்பு தான் இருக்குது. இது வந்து ஹைதர் அலியோட பையன் திப்பு சுல்தானுடைய பேரில் தான் அழைக்கப்பட்டுருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 1.5 மணி நேர பயணத்தில் ஒரு வரலாற்று பகுதியை பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த பகுதிக்கு போய் காட்டலாம் குழந்தைகளுக்கு. உண்மையில் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வரலாற்று சின்னங்களை அதிகமாக கூட்டு போய் காட்டுங்க, அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.